வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவரம்பொருளின் திருவொருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு நட்பும் கன்றாத உழமையும் குன்றாத இளமையும் கழுவி இல்லாத உடலும் சரியாத மனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீத்தையும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல இறைவனுடைய பாதத்தில் அன்பும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோ நம சிவாய் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோ நம மீகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் இன்று பிறந்த நாள் காணும் ராமானந்த மடாலயம் மருத்துவர் பாலகிருஷ்ணா ரோசினி மேனால் தமிழ் பேராசிரியர் ரம்யா இலக்கேவியல் வாகலட்சுமி சுஷ்மிதாவின் தம்பி மோகன்ராஜ் சத்யா சிந்தில் கத்தார் ஆகியோரும் மனநாள் காணும் கோவை கௌதம் ஜீவிதா இணையர் இலக்கியவியல் ஜெயாவின் பெற்றோர் இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நமசிவாய் உடல்நலம் மனநலம் கிண்டியவர்கள் அவர்கள் நலம்பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நமசிவாய் பகையினருடையோர் நலங்களை பெற்று நட்புணர்ந்து வேண்டுவோம் வேண்டுபோம் போற்றியோம் நமசிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நமசிவாய் உலகமெலாம் பருவமழை உத்தபடி பெய்யட்டும் உழவரெலாம் தானியத்தை இவப்புடனே பெருக்கட்டும் பலதொழ்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும் பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும் கழகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும் கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும் நலவாழ்வை அடிக்கும்மை ஞான ஒளி வீசட்டும் நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும் வலம்